இன்றைக்கு ஏசப்பா உங்களுக்கு சொல்கிற காரியம் என்னென்னா, முடிவிலே ஆசீர்வாதம். நீதிமொழிகள் இருபது இருபத்தொன்றில் சொல்லப்பட்டிருக்கு, ஆரம்பத்திலே துரிதமாய் கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. அப்போ எங்களை வாழ்க்கையில் முடிவிலே ஆசீர்வாதம் இருக்க வேணுமா இருந்தால் சில காரியங்கள் தாமதித்து கிடைக்கிறது நல்லது. விரைவில் எங்களோட வாழ்க்கையில் கிடைக்குமா இருந்தால் சில காரியங்கள் எவ்வளவு விரைவில் அந்த காரியம் கிடைக்குதோ அவ்வளவு விரைவிலே அது எங்களை விட்டு போகிறதுக்கான சந்தர்ப்பங்களும் இருக்குது. தேவன் எங்களுடைய வாழ்க்கையில் சில சமயங்களில் தாமதங்களை அனுமதிப்பாராக இருந்தால் அது கண்டிப்பாக ஆசீர்வாதமாக தான் இருக்கும். அந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்கிறதுக்காகத்தான் அந்த தாமதங்களை தேவன் எங்களோட வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். வேதத்தில் நாங்கள் எஸ்தர் புத்தகத்தில் படித்த மாதிரி இருந்தால் அதில் மொர் மொர்திகாய் என்ற ஒரு ஆள் இருக்கிறார். அவர் வந்து இந்த அரசரை கொலை செய்கிற அந்த திட்டத்தை அறிந்து போட்டு அந்த திட்டத்தின் நிமித்தம் அவர் அந்த காரியத்தை வந்து அரசருக்கு சொல்லி அதன் நிமித்தம் அந்த அரசரை காப்பாற்றுறார். அதற்கு பின்னால் அதை வந்து நாளாகமம் புத்தகத்தில் எழுதப்படுது. அதற்கு பிறகு நீண்ட நாட்கள், நீண்ட காலங்களுக்கு பிறகுதான் அந்த காரியமும் அந்த மொர்திகாயும் வந்து வெளியில் தெரியப்படுற. அந்த அரசரை வந்து காப்பாற்றுற அந்த சந்தர்ப்பத்தில் மொர்திகாயு அந்த மக்களிடத்துல பிரபலியமாக இல்லை. அதனால் அவர் வந்து உடனடியாக அந்த காரியம் வெளியில் வரையலை. அப்போ அந்த காரியம் தாமதமாகத்தான் கிடைக்குது, தெரிய வருது. அப்படி தாமதமாக நடந்ததால் எவ்வளவோ மாற்றங்கள், எவ்வளவோ திருப்பு முனைகள் அந்த இடத்துல நடக்குது. அந்த இடத்துல வந்து தாமதங்கள் எவ்வளவு நல்லதுன்றதை இந்த கதை வந்து எங்களுக்கு உணர்த்துது. அதே மாதிரி தான் ஆரம்பத்தில் துரிதமாய் கிடைத்தா சில நேரங்களில் அது ஆசீர்வாதமாக இருக்காது. அப்போ மொர்தி இந்த மொர்திகாயோட வாழ்க்கையில் எப்படி அந்த தாமதங்கள் நல்லதா முடிவில் ஆசீர்வாதமாக அமைஞ்சுதோ அதே போல் எங்களுடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களில் தாமதங்களை தேவன் அனுமதிப்பாராக இருந்தால் கண்டிப்பாக அது ஆசீர்வாதமாக தான் அமையும். Have a beautiful day.